சிறு குழந்தையாக நாம் பிறந்த நொடி முதல் நம்மை சீராட்டி வளர்ப்பதில் தங்கள் வாழ்வையே அர்ப்பணித்தவர்கள் யார்? நம் பசிக்கு உணவு, நம் தேவைக்கு உடை, நம் கல்விக்கு வழி, நம் எதிர்காலத்துக்கு அஸ்திவாரம், இவை அனைத்தையும் தங்கள் வியர்வையிலும் தியாகத்திலும் கட்டியெழுப்பியவர்கள் யார்? நம் பெற்றோர்கள்தான். இன்று நாம் வளர்ந்து விட்டோம். நமக்கென்று ஒரு உலகம், நமக்கென்று ஒரு குடும்பம், நண்பர்கள், கடமைகள் என எல்லாமே வந்துவிட்டது. ஆனால் இந்த உலகத்துக்கு எம்மை அறிமுகப்படுத்தியவர்களை நாம் எப்படி நடத்துகிறோம் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. சில வீடுகளில் வயதான பெற்றோர்களுக்கு தனி அறை ஒதுக்கப்பட்டு அவர்களுக்கென்று ஒரு தனி உலகமே அமைக்கப்படுகிறது. சில சமயங்களில் ஆசிரமங்கள் என்ற பெயரில் நாம் அவர்களை தொலைத்து விடுகிறோம். இது வெறும் இடம் ஒதுக்குவது மட்டுமல்ல, அவர்களின் உணர்வுகளிலிருந்தும் உறவுகளிலிருந்தும் அவர்களை தனிப்படுத்துவதாகும். நாம் எடுக்கும் ஒவ்வொரு முடிவையும் அவர்கள் அனுபவத்தின் வாயிலாக நமக்கு சொல்ல முயற்சிக்கும் போது அது என் இஷ்டம், இது என் வாழ்க்கை என்று அவர்களை புறக்கணிக்கிறோம். ஆனால் அவர்கள் சொல்லும் ஒரு வார்த்தையில், ஒரு பார்வையில் இருக்கும் அனுபவ அறிவு நம் வாழ்க்கையின் பல தவறான முடிவுகளை தடுக்கக்கூடும் என்பதை நாம் ஏன் இன்னும் சிந்திக்கவில்லை? பெற்றோர் என்பவர்கள் வெறும் உடல் அல்ல, அவர்கள் உணர்வுகள், அனுபவங்கள், தியாகங்களின் பிம்பங்கள். அவர்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? தினமும் அவர்களுடன் சில நிமிடங்கள் பேசுங்கள். அவர்களின் மனதில் உள்ள தேவைகளை கேளுங்கள். அவர்கள் கூறும் கருத்துக்களுக்கு செவி கொடுங்கள். அவர்கள் சொல்வதை அப்படியே ஏற்காவிட்டாலும் அவர்களின் அனுபவத்தை மதித்து சிந்தியுங்கள். அன்பின் செயல்கள், ஒரு கட்டிப்பிடித்தல், ஒரு முத்தம், ஒரு தேநீர் கோப்பை, இவை அவர்களின் வாழ்க்கைக்கு புத்துணர்ச்சி அளிக்கும். பணம், பொருள் இவற்றை விட உங்கள் நேரம்தான் அவர்களுக்கு முக்கியமானது. பெற்றோரை மதிப்பது என்பது நமக்கு நாமே செய்யும் மரியாதை. அவர்களின் ஆசீர்வாதம் தான் வாழ்க்கையின் மிகப்பெரிய சக்தி. நாம் நம் பெற்றோரை எப்படி நடத்துகிறோமோ என்பதைத்தான் நம் பிள்ளைகளும் பார்த்து கற்றுக்கொள்வார்கள் என்பதை மறந்துவிடாதீர்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ்.